எனக்கு அரசியலுக்கும் சினிமாவுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இல்லை, இப்போ கேள்வி என்னன்னா, அதில் இந்த மூணு படமும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மதவாதத்தை தூண்டுவது. இன்னும் பட்டவத்தனமாக சொல்லணும்னா, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தனி சினிமாக்களுடைய தரம் எப்படி மாறி போச்சுன்னா, படம் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம். அதே மகாராஷ்டிராவில் ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படம் பேர் பார்த்தீங்கன்னா, வணக்கம், நான் உங்கள் சைதை சாதிக், Dravidathin Kural YouTube சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்போ ஒரு சினிமாவை பற்றி பேசுவோம், அரசியலே பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு அரசியலுக்கும் சினிமாவுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சினிமாவுக்கும் சுயமரியாதை கருத்துக்களுக்கும், சினிமாவுக்கும் அன்றாட வாழ்க்கைக்கும், சினிமாவுக்கும் நம்மளுடைய லைஃப், பொது வாழ்க்கை அல்லது வெளியே இருக்கிறதுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு சினிமாவுக்கு. ஏன்னா இன்றைக்கும் பாதி ஜனங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, சினிமாவில் நடக்கிறது காட்டுறதெல்லாம் உண்மை தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம சினிமாவில் கதாநாயகனாக பார்க்குறவங்களாம் வெளியே வில்லனாக தெரியுமா, அதில் வில்லனாக தெரியவெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கதாநாயகமே தெரிவாங்க. இது பல உதாரணங்கள்லாம் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று சினிமாக்கள், குறிப்பாக ஒன்றிய அரசின் தலைமை அமைச்சராக மோடி வந்த பிறகு, இன்னும் பட்டவத்தனமாக சொல்லணும்னா பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு தனி சினிமாக்களுடைய தரம் எப்படி மாறி போச்சுன்னா, வரலாறை திரித்து எடுப்பது, பொய்யாக சொல்லுவது, இந்து முஸ்லீம் சண்டையை தூண்டுவது, ஒரு வெறுப்பை உண்டாக்குவது, அதன் மூலியமாக அந்த அரசியலில் பாஜக குளிர்காய்வது அல்லது பாஜக ஓட்டுகளை அறுவடை செய்வது. ஒரு மூணு படம் மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்குச்சு, மிகப்பெரிய மக்கள் எதிர்ப்பையும் உண்டாக்குச்சு. ஆனால் அந்த மூணு படத்தையும் இந்தியாவுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி வரி விலக்கு கொடுத்தாரு. பார்லிமெண்ட்டில் ஸ்க்ரீன் போட்டு படத்தை எல்லா மந்திரிகளும் எம்பிங்களும் பா பார்த்தாங்க. இப்படி பொங்கி எழுந்து இதெல்லாம் அநியாயம் அப்படின்ற மாதிரிலாம் கருத்தெல்லாம். இதெல்லாம் மூணு படம் பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஃபைல்னு ஒரு படம், அடுத்து ஜாவான்னு ஒரு படம். இந்த கேரளா ஸ்டோரி வந்து ஒரு இங்கே கேரளாலேருந்து ஒரு பதினெட்டாயிரம் பேர் வந்து இதுக்கு போயிட்டாங்க, சிரியாவுக்கு போயிட்டாங்க, ஈராக் போயிட்டாங்க, தீவிரவாதியாக மாறிட்டாங்க, அப்படி கடத்தி போயிட்டாங்கன்னு அந்த மாதிரி ஒரு பொய்யா சொல்லியிருக்கப்பட்ட படம். அடுத்து காஷ்மீர் ஃபைல், அதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற உயர்ஜாதிக்காரர்களை இந்துக்களை தீவிரவாதி கொலை பண்ணிட்டாங்க, இப்படிலாம் கொடூரமாக கொலை பண்ணாங்கன்னு அப்படி ஒரு படம். இப்போ வந்துருக்கிற படம் வந்து பெரிய சர்ச்சையை உண்டாக்கிச்சு, எல்லாரும் பார்த்துருப்போம். அவுரங்கசீப் வந்து சிவாஜி மகாராஜாவுடைய மகனை கொலை பண்ணிட்டாரு, அவுரங்கசீப்போடைய கல்லறையை இடிக்கணும், அவரை தோண்டி எடுக்கணும், நாசம் பண்ணணும்ன்ட்டு அது ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாவான்னு ஒரு படம். இந்த மூணு படமும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மதவாதத்தை தூண்டுவது, பொய்யை பேசுவது, புரட்டை பேசுவது, வரலாற்றை திரித்து கூடுவது. நடந்த சம்பவக்கும் அந்த படத்துக்கு சம்பந்தம் இருக்கா? இல்லை. ஏதாவது ஒரு படம் உண்மையை பேசிச்சா? இல்லை. இதில் ஏதாவது நடைமுறைக்கு ஒத்து வருமா? இல்லை. இன்னைக்கு அந்த படம் தேவையா? இல்லை. ஒற்றுமையை உண்டாக்குமா? இல்லை. சகோதரத்துவத்தை உண்டாக்குமா? இல்லை. நாடு செழிப்படையுமா? இல்லை. நாடு வளருமா? இல்லை. அப்புறம் என்னதாங்க அந்த மூணு படம் பண்ணோன்னா பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும். இல்லை, இப்போ கேள்வி என்னன்னா, அதில் Kashmir file prime minister Modi அவர்கள் ஸ்க்ரீன் போட்டு பார்லிமெண்ட்டில் பார்க்குறார். இப்போ வந்து நான் சொன்ன அந்த மகாராஷ்டிராவில் எடுக்கப்பட்ட ஜாவா என்ற படம் சிவாஜி குடும்பத்தை பற்றியது. அதை தேட்டரில் மத்திய பிரதேசத்தில், இந்தூரில், யூபியில் வரி விலக்கு கொடுத்து, உத்தரகாண்டில் வரி விலக்கே கொடுத்துட்டாங்க. உண்மையே முழுக்க முழுக்க பொய்ன்னு டைரக்டரே சுப்ரீம் கோர்ட்டில் ஒத்துக்கின படம் கேரளா ஸ்டோரி. அதுக்கு வரி விலக்கு, அதையும் பார்லிமெண்ட்டில் போட்டு காமிச்சாங்க. இதில் பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? கேரளா ஸ்டோரிக்கு வரி விலக்கு பார்லிமெண்ட்டில் போட்டு காமிப்போம், ஏன்னா அது முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் எடுக்கப்பட்ட எதிராக எடுக்கப்பட்ட படம். அதே மாதிரி தான் காஷ்மீர் ஃபைல் வரி விலக்கு பார்லிமெண்ட்டில் போட்டு காட்டுவோம், ஏன்னா முஸ்லீமுக்கு எதிராக எடுக்கப்பட்ட படம். ஜாவா அவுரங்கசீப்பை காட்டி முஸ்லீமுக்கு எதிரான பிரச்சாரம் பண்ணி எடுக்கப்பட்ட படம், அதுக்கும் வரி விலக்கு பார்லிமெண்ட்டில் பார்ப்போம். ஆனால் அதே மகாராஷ்டிராவில் ஒரு படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படம் பேர் பார்த்தீங்கன்னா புலே. அது என்ன புலே, என்ன படம், எது சம்மந்தப்பட்டது, எது வரலாறு பார்த்தீங்கன்னா, ஜோதிராவ் சிந்தியா புலேன்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் அவருடைய மனைவி தான் சாவித்ரி பாய் புலே. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியை யாருன்னா சாவித்ரி புலே, அதாவது ஜோதிராவுடைய மனைவி. அந்த அம்மையார் தான் இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, எப்படி அந்த அம்மா ஆசிரியரானாங்க, உயர் ஜாதிக்காரர்கள் ஒரு பெண் படிக்கக்கூடாதுன்னு எவ்வளவு சங்கடங்களை நெருக்கடியை கொடுத்தாங்க. சாவித்திரி புலேவை மகாத்மா காந்தி நம்ம இவர் இப்போ சொல்கிறோம்ல, காந்தி ஐயாவை சொல்கிறோம்ல, அதுக்கு முன்னாடியே மகாத்மான்னு சொல்லப்பட்டவர் ஜோதிராவ் புலே அவர்கள். அந்த ஜோதிராவ் புலேவுடைய வரலாறையும் அம்மா சாவித்திரி புலேவுடைய வரலாறையும் எடுத்தது தான் அந்த புலேன்னு ஒரு படம். படம் எங்கே ரிலீஸ் ஆகுது? மகாராஷ்டிராவில். எதை பற்றி பேசுது? சமூக நீதியை பற்றி பேசுது. எதை பற்றி பேசுது? பெண் கல்வியை பற்றி பேசுது. எதை பற்றி பேசுது? பெண் அடிமைத்தனத்தை ஒழியணும்னு பேசுது. எதை பற்றி பேசுது? பட்டியலின மக்கள் மேலே வர வேண்டும்னு பேசுகிறது. எதை பற்றி பேசுகிறது? எல்லாம் எல்லாருக்கும், எல்லோரும் சமம் என்று பேசுகிறது. உயர்ஜாதிக்காரர்களால் பட்டியலின மக்களும் சாவித்திரி புலேவும் ஐயா ஜோதிராவ் புலேவும் எந்த அளவுக்கு சங்கடங்களை, அசிங்கங்களை, அவமானங்களை சந்தித்தார்கள் என்பதை பட்டவத்தனமாக மிக மிக நேர்த்தியாக இருக்கப்பட்ட படம் புலே. கொடுமை என்ன தெரியுமா? இதுவரை அந்த படத்தை பற்றி மத்திய அரசு ஒரு வாய் திறக்கவில்லை. கேரளா ஸ்டோரிக்கும் காஷ்மீர் ஃபைலுக்கும் வரி விலக்கு கொடுத்தவர்கள் அந்த படத்துக்கு ஒன்றும் வரி விலக்கு கொடுக்கவில்லை. நான் ஐயா நோ மோடி அவர்களை பார்த்து கேட்பது, மத கலவரத்தை தூண்டுகிற பொய்யான படம் எடுத்த காஷ்மீர் ஃபைலுக்கும் கேரளா ஸ்டோரிக்கும் அவுரங்கசீப்பை பற்றி எடுத்த படத்திற்கும் நீங்கள் காட்டிய ஆர்வம், அக்கறை பார்லிமெண்ட்டில் போட்டு காமிச்சிங்களே, இந்த படத்தை எப்போ போய் பார்க்க போறீங்க? இந்தியாவுடைய நம்பிக்கை திரு ராகுல் காந்தி அந்த படத்தை பார்த்துவிட்டு அந்த இயக்குனரை நேரில் அழைத்து பாராட்டியிருக்கிறார். படம் இந்தியில் வந்திருக்கிறது. முஸ்லீம்க்கு எதிராக படம் எடுத்தால் பார்ப்பீங்க, பொய் சொன்னால் பார்ப்பீங்க, கதை அளந்தால் பார்ப்பீங்க, மதத்துக்கு எதிராக மத மத கலவரத்தை தூண்டுற மாதிரி படம் எடுத்தால் பார்ப்பீங்கன்னா இந்த புலே படத்தை யார் பார்ப்பது? புலே படம் உங்களுக்கு பிடிக்காது, அப்படி தானே? மக்கள் பார்ப்பார்கள்.